படத்துக்கே அவ்வளோ ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நாங்கள் டைட் பண்ணுறோம், கடப்பாரை வச்சு டைட் பண்ணுறோன்னா இது வந்து நாற்பத்தி ஒரு பேர் காவு வாங்கின கேஸ். டொக்கா மாட்டினுக்கிறாரு டொனால்ட் டக்கு மாதிரி நம்மால் போய். டெல்லியில் இவ்வளோ பஞ்சாயத்து இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது உங்களுக்கு மெட்ராஸில் என்ன வேலை? எதுக்கு மெட்ராஸ் வரணும் இப்போ?
கரூர் சம்பவம் நடந்தப்ப ஒரு மூணு நாள் கழிச்சு தான் வீடியோ வெளியிட்டார்.
ம்
அதே மாதிரி சிபிஐ ரைடுக்கு ஒரு மூணு நாள் ஆகும்ல.
ஆ அஸ்கு புஸ்கு சிபிஐலலாம் வீடியோலாம் வராது, எங்கே விட்டுருவார் அவரு?
பாஜக செய்வது சரியான்னு நீங்க கேட்கணும்.
கசாப்பு கடைக்காரங்கிட்ட போயிட்டு ஆடுக்கு வந்து பாவ மன்னிப்பு கேட்குறதோ இல்லை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னா இது நம்ம தொழில், நம்ம பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறான்.
ஆனா ஜனநாயகன் டீம் பிளான் பண்ணது நடக்கல.
சரி, நாங்கள் பிளான் பண்ணது கூட தான் நடக்கலை. என்டிஏ கூட்டணி வலுவாக வரணும்னு அதை யார் நாசம் பண்ணு? அதெல்லாம் அவங்க யோசிப்பா.
அப்ப மிரட்டி கூட்டணிக்கு வர வைக்கிறதுக்கான முயற்சி அது
அன்பா கூட்டணிக்கு வருவோம்.
அன்பாவா? இல்ல, ஒருவேளை படம் வந்து பொங்கலுக்கு வருதுன்னு வச்சுங்களேன், இப்ப ரெண்டு நாள் இருக்கு, பொங்கலுக்கு வர்ற மாதிரி இருந்தா படம்
விசாரணைங்க. ம் ஒருவேளை வராது. நீங்க ஒரு ஒரு ஆர்டிஸ்ட், ஸ்கிரிப்ட்ல இருக்கிற கதை தானே பேச முடியும். Director stop camera rolling come back.
அந்த டைரக்டர் யாரு? South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். வணக்கம்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம், உங்களுக்கு வணக்கம்.
சிபிஐ விசாரணை முடித்து சென்னை திரும்புகிறார் விஜய். கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் பலியானாங்க. அந்த துயர சம்பவத்தின் தொடர்ச்சியாக சிபிஐ விசாரணைக்கு அந்த வழக்கு மாற்றப்பட்டது. நேற்று ஏழு மணி நேரம் விஜய் கிட்ட விசாரிச்சிருக்கிறாங்க. நூறு கேள்விகள் நூறு கேள்விகளுக்கு மேல் மேலே கேட்கப்பட்டது அப்படின்னு வெளியே சொல்லப்படுது. இப்போ மீண்டும் விசாரணைக்கு பத்தொன்பதாம் தேதி வர சொல்லியிருக்காங்க. இப்போ இடையில இந்த பொங்கல் விழாக்கள்லாம் இருக்கிறதுனால அனுமதி கொடுத்துருக்குறாங்க சிபிஐ. எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நல்ல விசாரணை, அதாவது ஒரு நட்பு பாராட்டுற ஒரு விசாரணையாக இதை பார்க்கலாம். Friendly investigation. வழக்கமாக வந்து நீங்கள் காவல்துறைக்கோ இல்லை சிபிஐக்கோ போனீங்கன்னா போயிட்டு வெளியில் வந்தவங்க இது அராஜக போக்கு, அத்துமீறல், இது வந்து எங்களை வந்து அரசியல் ரீதியாக அப்புறப்படுத்துறதுக்கு பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் நான் நிறைய நேரத்தில் கடந்த காலத்தில் பார்த்துருக்குறேன். சிபிஐ விசாரணைக்கு போயிட்டு வந்தோம்னா ராகுல் காந்தி கூட போயிட்டு வந்திருக்கிறாரு. போயிட்டு வந்த உடனே வெளியில் வந்தோடனே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கும். பாஜக வந்து ஒடுக்க பார்க்கிறது, பாஜக வந்து தவறான முன் உதாரணங்கள் சொல்கிறது, பிஜேபி த சிபிஐ ஏவி விட்டு எங்களோட அரசியல் கரங்கள் கேள்வி கேட்கக்கூடாத கேள்விகள் அப்போ
கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டாங்க, எங்களை சரியா நாகரிகமாக நடத்தலை, மரியாதையாக நடத்தலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஆனால் விஜய் சார் அப்படி எதுவுமே சொல்லலை. அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா,
இல்லை, அவர் எதுக்குமே சொல்ல மாட்டார் சார் எதையும். அவர் ஏதாவது சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை நான் எதிர்பார்க்கலைங்க. அதாவது எனக்கு என்னென்னா சிபிஐ வந்து ஒரு வேளை நம்ம ஃபின்லாண்டு நார்வேலெல்லாம் எப்படி விசாரிப்பாங்கன்னா டீசெண்டாக விசாரிப்பாங்க. இப்போ நீங்கள் தான் அதிகாரி வச்சுக்கோங்களேன், நான் வந்து பேங்க்கில் திருடிட்டேன், பேங்க்கில் திருடி அங்கே ஏதோ ஒரு அசம்பாவிதம் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன விசாரணை, did you went to the bank that day? Okay. What time did you go there? Okay. இப்படி தான் இருக்கும் விசாரணை. ஒருவேளை அந்த மாதிரி எதனா டீசெண்டாக நடந்திருக்குமோ அப்படின்னு எனக்கு, நான் சந்தோஷமாக தான் சொல்கிறேன் அதை. நான் வந்து ஏன்னா அவரும் பாருங்க இன்முகத்தோடு போயிட்டாரு. பொங்கல் விடுமுறையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக என்னன்னா இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நைட்டு போ காவல்துறை தூக்குவாங்க. எதுக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு தூக்குறாங்க? சனி ஞாயிறு கோர்ட்டு லீவு, திங்கக்கிழமை காலையில் இயரிங் போட்டாலும் உடனே அது வராது, ஒரு மூணு நாலு நாள் தூக்கி உள்ளே வைக்கலான்ற மாதிரி தான் இருக்கான். ஆனால் பொங்கல் லீவுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. இவர் சொல்கிறாரு தாயுள்ளத்தோடு நடந்திருக்காங்க சிபிஐ. அதாவது ஊரில் பொங்கல்லாம் இருக்குங்க, விழாலாம் இருக்குது, சிறப்பாக போகணும் பண்ணணும். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ளீஸ் இன்று போய் நாளை வாங்க, இன்னும் இன்னொரு நாள் வாங்க, கூப்பிட்டா வந்துடணும் நான்.
இல்ல சார், ஒரு jananayagan படம் வரக்கூடாதுன்னு சென்சார் போர்டு அவ்வளோ போராடுறாங்க.
ம்
பொங்கலுக்கு அந்த படம் வருமா என்னன்னு தெரியல.
ம்
பாஜக விஜய்க்கு அவ்வளோ பெரிய நெருக்கடியை கொடுக்குறாங்க.
ம்
ஆனா பாஜக கட்டுப்பாட்டுல இருக்கிற சிபிஐ வந்து ரொம்ப இணக்கம் காட்டுறாங்கன்னு சொல்றீங்களே, இது முரண்பாடா இருக்கே.
ஆ கரெக்டான கேள்வி. சென்சார் போர்டால் படத்தை தான் நிறுத்த முடியும், படத்தை தள்ளி போட முடியும். அது பொருளாதார ரீதியான நெருக்கடி. படத்துக்கே அவ்வளோ ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நாங்கள் டைட் பண்ணுறோம், கடப்பாரை வச்சு டைட் பண்ணுறோன்னா இது வந்து நாற்பத்தி ஒரு பேர் காவு வாங்கின கேஸு. இந்த கேஸில் டைட்டு பண்ணால் என்ன ஆவீங்க பார்த்துக்கங்கன்னு சொல்லாமல் சொல்லி கொடுக்குறாங்க. பாப்பா இப்போ அந்த படத்துலலாம் காட்டுவாங்க, இந்த ஒரு சீன் ஒன்று வரும், ரஜினி சார் போய் ஒரு சீனில் வந்து இது பண்ணுவார், டேய் படையப்பண்ண வராரு வழி விடுங்க அப்படின்னு. அந்த உள்ளே நடந்தது என்னன்னு பார்த்தா ரஜினியை கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டு சேரு கூட உட்கார்ந்து கொடுங்க, அந்த துண்டு வந்து தவறும். அப்போ ரம்யா கிருஷ்ணன் வந்து ஒரு டைலாக் சொல்லுவாங்க, என்ன படையப்பா துண்டு முத முறையாக தவறுது இல்லை அப்படின்னாங்க. ஆனால் நீங்கள் வெளியிலேருந்து சீன் பார்த்து, ஏய் அண்ணன் படையப்பண்ண வண்டி எடுங்கடா வழி விடுங்கடான்னு அப்படியே ரஜினி ஒரு மாதிரி தாழ்ந்து தள்ளாடி போவார்.
இல்ல, துண்டு ஒரு முறை தான் தவறணும்னு ரஜினி சொல்லும் போது பயங்கர அப்ளாஸ் இருக்கும் தியேட்டர்ல.
அது சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் அப்படியே நடந்து வர்றாரு அந்த சீனில் நீங்கள் பாருங்கள், க்ளோஸ்அப் பார்த்தீங்கன்னா வில்லனாக இருக்கக்கூடிய நாசர் தான் வந்து டேய் படையப்பண்ண வண்டி வருது வழி விடுங்கடா அப்படின்னு படத்தை படமாக பார்க்கும்போது இப்போ அது மாதிரி படத்துக்கு டைட் பண்ணியாச்சு. இது வந்து படத்துக்கே கேவிட்டு போடுறோம். அதாவது கேவிட்டு வரலும் போவாங்கன்னு நான் நினைக்கல. அதாவது துஷார் மேத்தா வீடியோ கான்ஃபரன்சிங்கில் solicitor general additional solicitor general ஆஃபீஸில் இருந்தெல்லாம் அப்பியர் ஆகிறாங்கன்றது புரியுது. ஆனால் அரசாங்கத்தோட நம்பர் ஒன் வக்கீல் அவர் தான், அவர் ஆஜராகிறது ரைட்டு. ஆனால் சரி சுப்ரீம் கோர்ட்டு போனால் பொதுவாக என்ன ஆகும்னா வாத பிரதிவாதம் திருப்பி சொல்லி கீழ்கோர்ட்டில் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணுது, ரெண்டு மூணு நாள் ஆர்டர் வந்துடும். ஏன்னா இவர் வந்து சீனியர் கவுன்சிலை தான் ப்ரெசென்ட் பண்ணுவார், யார் விஜய் அவர்கள். அப்படி சீனியர் கவுன்சில் ப்ரெசென்ட் பண்ணும்போது இது ஒன்றும் பெரிய இப்போ இப்போ இந்த படம் வந்து என்ன ஆகிட போகுது, பெரிய வன்முறை, நாடு தழுவிய போராட்டம் அப்படி எதனா வாய்ப்பு இருக்கு? ஆனால் இருக்காததுக்கு வாய்ப்பு இல்லை. இவரும் அந்த மாதிரி படம் நடிக்கிறவர் கிடையாது, பீரியடு படம் அதுவும் வந்து அது மாதிரி இருக்கிறது இல்லை. அப்போ இதுக்கு கேவிட்டு போடுறா, கேவிட்டு எதுக்கு போடுவாங்கன்னா பொதுவாக அரசாங்கம் எதுக்கு போடும்னா முல்லை பெரியார் இஷ்யூ, காவேரி தண்ணீர் பிரச்சனை, அப்புறம் உடன்குடி திட்டத்தின் கீழ் எங்களுக்கு எவ்வளவு பகிர்வு நீங்கள் கொடுக்குறீங்க, எவ்வளவு கரண்ட் நாங்கள் தரணும் வரி, அதுக்கப்புறம் மா கரெக்டா மாநில உரிமை.
மாநில உரிமை சார்ந்து எங்களை கேட்காம அந்த மாநிலத்துக்கு எதுவும் நீங்க கொடுத்துடக்கூடாது.
அப்போ மத்திய அரசு வந்து கிட்டத்தட்ட இதை மாநில உரிமையாவே பார்க்குது. எது? ஜனநாயக படம் ரிலீஸ் பண்றத. கேவிட்டுனா என்னன்னா, இப்போ எனக்கும் பாலாஜிக்கும் வழக்கு, நானும் பாலாஜி அவர்களும் வந்து ஒரு வழக்கு போட்டுக்கிறோம். நீங்க என்ன பண்றீங்க, கேவிட்டு போடுறீங்க, இல்லை இன்னொருத்தர் கேவிட்டு போடுறாரு. என்ன அர்த்தம்னா, என்ன என்ன எனக்கும் சொல்லணும், என்ன கேட்காம நீங்க ஒரு முடிவுக்கு வரணும். அப்படி என்னன்னா என்ன அர்த்தம்னா, மூணு நாள்ல முடிகிற பஞ்சாயத்தை பதிமூணு நாள் ஆகுற கதை, இல்லை முப்பது நாள்.
இல்ல அது இப்ப அப்ப வந்து பாஜக வேணும்னே வந்து மூணு நாள் முடிச்சிடாதீங்க, ஒரு பதிமூணு நாள் ஆக்குங்க அப்படின்னு சொல்றாங்களா
நான் தான் சொல்றேனே நான் தான் சொல்றேனே இதை வந்து மாநில சுயாட்சி பிரச்சனை ரேஞ்சுக்கு அவங்க பார்க்குறாங்க. எது ஜனநாயகம்? ஏதோ ஜனநாயகன் வந்து காவேரியிலேருந்து வர தண்ணி போலவும்
சார்? பொங்கலுக்கு விஜய் ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார், படம் வரும்னு.
ஸ்டாலின் சார் சொல்றாரு I don't care அப்படின்ற மாதிரி பிஜேபி வந்து I don't care, அவ்வளோதான். They don't care. யாரை பற்றியுமே யாருமே கேர் பண்ணுறதில்ல.
அரசியலுக்கு அவர்
விஜய் சாரை யாரை பற்றியும் கேர் பண்ணுறது கிடையாது. நீங்கள் தான் சொல்கிறீங்க ரசிகர்கள் காத்திருப்பாங்கன்னு. இப்போ நேற்று வெளியில் வந்துட்டு இந்த ரசிகர்கள் பார்த்து டாட்டாலாம் காமிச்சிட்டு போயிருக்காரு. அங்கேயே ஒரு மைக்கை வாங்கி, இல்லை ஒரு வீடு வீட்டுக்கு நைட்டு போய் ரூமில் தான் தங்கியிருப்பார். அங்கன்னா ஒரு ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு
பேசுவார் சார். எல்லாமே நீங்க ஏன் எதிர்பார்க்குறீங்கன்னு கேக்குறேன்.
நான் எதிர்பார்க்கல.
அவர் இதை செய்யணும், அதை பேசணும்,
அரசியல்வாதினா பேசணும், அரசியல்வாதினா பழகணும், அரசியல்வாதினா ஒரு கருத்தை சொல்லணும்.
பேசாமே இருக்கிறது கூட ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம்ல.
இது புதுசாக இருக்குது, புதுசாக இருக்குது, ஒரு தினுசாக இருக்குது. அதுவும் புதுசாக இருந்தது. எது? சிபிஐ போய் பொங்கல் கொண்டாட்டுவாங்க. அப்போ நான் என்ன நினைக்கிறேன், சார் உங்களுக்கு டேட்ஸ் பத்தொம்போதாம் தேதி ஓகேவா? இல்லை பதினெட்டு இந்த இந்த எம்ஆர் ராதா படம் நைட்டு நான் மூணுக்கு போனோம், அந்த ஃபெலோ அன்றைக்கி வர சொல்லு சொல்லு. அந்த மாதிரி தான் நடக்குது விசாரணை.
இல்ல அப்படின்னா சிபிஐ அதிகாரிகள் இங்கேயே தமிழ்நாட்டிலே வந்து விசாரிச்சிருக்கலாமே, விஜய டெல்லி வரைக்கும் வர வச்சிருக்கிறாங்களே
மிரட்டினா மிரட்டினா மாதிரியும் இருக்கணும், அன்பா அனுப்பிச்ச மாதிரியும் இருக்கணும். இது கரெக்டாக வருதா?
சார். ஏதாவது ஒரு லைன்ல இருக்கணும்ல.
எதுக்கு?
இப்ப இப்ப ரங்கராஜ் பாண்டே கூட சொன்னாரு, அதாவது என்ன பண்றாங்கன்னே புரியலையே, அமித்ஷாவோட ஆட்டம் என்னன்னு தெரியலையே அப்படின்னு.
ம் ம் அதுதான், அது அமித்ஷா கொண்டி தான் தெரியும். ஆனால் ஆட்டம் இருக்கிறது நாம் கன்ஃபார்ம் பண்ணிடணும். நான் கூட என்ன நினச்சேன், போனவர் போன வேகத்தோட ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ முடிச்சுட்டு வந்துடுவார், அங்கேயே இருந்து தலைவலி போ ஓய்ஞ்சுதுரா அப்படின்னா ஒரு ப்ராசஸ் முடிக்கிறதா ஒரு புத்திசாலித்தனமாக இருக்கும். இவர் என்னன்னா, நான் போயிட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு வரேன், பத்து நாள் கழிச்சு வரேன், சார்ஜ் பண்ணின்னு வரேன்ற மாதிரி வராரு. அது என்ன நான் ஒரு இன்ப நிகழ்ச்சியா அது? இமாச்சல பிரதேசமாக திருப்பி திருப்பி போயிட்டு ஆப்பிள் கார்டனில் போய் விளையாடுறதுக்கு, பறித்து சாப்பிட்றதுக்கு. சிபிஐ விசாரணைங்க.
இல்ல ஒருவேளை படம் வந்து பொங்கலுக்கு வருதுன்னு வச்சுங்களேன், இப்ப ரெண்டு நாள் இருக்கு, பொங்கலுக்கு வர்ற மாதிரி இருந்தா படம்
ம் ஒருவேளை வரா மாதிரி எனக்கு தெரியல.
இல்ல படம் ரிலீஸ் ஆகுற நேரம் அங்க சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா விஜய்க்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி அது.
ம் ம்
பாஜக ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்கல்ல.
பாஜக நெருக்கடி கொடுக்குதா?
பாஜக நெருக்கடி கொடுக்குறாங்கன்ற ஏன் சார் நம்ப மாட்டேங்கிறீங்க?
இல்லையே, யாருமே நெருக்கடி கொடுக்குறாருன்னு அவரு சம்மந்தப்பட்டவரும் சொல்ல மாட்டேன்றாரு, பாஜகவும் விசாரணையை ஒழுங்கா நடத்த மாட்டேறாங்க.
தெரியுதே சார், வெளியே தெரியுதுல்ல.
சரி, கைது செஞ்சிருந்தாங்கன்னா நெருக்கடி, படத்தை ரிலீஸ் பண்றது நெருக்கடி தான். ஆனால் அது சின்ன ப பிரச்சனை தான்.
இல்ல ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க, ரொம்ப நட்பு நட்பு பாராட்டுறாங்கன்னா விஜய் படத்துல முதல்ல ரிலீஸ் பண்ணிருக்கணும்.
ஆமாம் ஆமாம். இப்போ நீ ஆ சொல் பேச்சு கேட்காம போயிட்டா அப்புறம் பாசிச பாஜக நெக்ஸ்டா ரெண்டு வாரத்துக்கு அண்ணா யாருன்னு தெரியணும்ல.
அவர் பாயாசன்ட்டாரு சார்.
இப்போ நீ பேசிட்ட, உன் சக்திக்கு உன் தகுதிக்கு உன் நீ காட்டின இம்மா மாசுக்கு வந்து நீ பேசிட்ட, நான் பாஜக பாசிசம், நான் வந்து மோசமான கட்சின்னு. அதை தாண்டி எதுவும் பேசல, ரைட்டு. அந்த நீங்கள் கொடுத்த அந்த பதவி அங்கீகாரத்துக்கு நான் யாருன்னு காட்டணும்ல. நீ நம்ம ஊர் வரான், டெல்லி வரான், வா பொங்கல் உனக்கு நான் செலிப்ரேட் பண்ண அனுமதிக்கிறான். அனுமதிக்கிறானா இப்போ பொங்கலை? போயிட்டு போய் பொங்கல்லாம் முடிச்சுட்டு போங்க, ரொம்ப டல்லாக டயர்டாக இருக்கீங்க, என்ன வேணும்? இல்லை லீவு வேணும். சரி போய் பொங்கல் கொண்டாட்டு வரீங்களா, போயிட்டு வாங்க. அப்படிதான்.
இல்ல ஆக மொத்தம் விஜய் விஜயை வச்சு எதனா செய்யலாம்னு பாஜக பிளான் பண்றாங்களா?
பிளான்லாம் இல்லை, திட்டமே அதான். பிளான் வேற, ஸ்கீம் வேற. இது ஸ்கீம் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா
இல்ல அப்ப என்ன திட்டம் அது?
நான் சொல்கிறதெல்லாம் கேளுங்க, நீங்கள் கூட்டணியெல்லாம் ஒன்றும் வர வேணாம், அங்கேயே இருங்க. ஏன்னா உங்களுக்கு கொள்கை பெரியார் பெரிய ம் ம் ம்
கூட்டணிக்கு வர வேணாம், நீங்க திமுக மட்டும் திட்டுங்க, மைனாரிட்டி ஓட்டு பிரிங்க அப்படின்னு ஒருவேளை பாஜக சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க.
இல்லை நீங்கள் தான் சொல்லிட்டு அதில் கொஞ்சம் இன்ச்சு கிஞ்சி குறையக்கூடாதுல்ல.
அதுதானே சார் செய்யறாரு அவரு. என்ன சார் இது?
ஆமாம், நாங்கள் பாயிண்ட்ஸ் கூட கொடுப்போம் நாளைக்கு, இதெல்லாம் பேசுங்கன்னு சொல்லி அதை பேசணும்ல. உங்கள் இஷ்டத்துக்கு ஸ்கிரிப்ட் நீங்கள் பேசக்கூடாதுல்ல. டொக்கா மாட்டினுக்கிறாரு டொனால்ட் டக்கு மாதிரி நம்மால் போய். ஒழுங்காக இங்கேயே இருந்தால் ஏதோ வந்து பேசி கீசி ஒருவேளை இப்படி எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டு வருஷத்தில் ஆட்சி போயிடுது திமுக, கேஸ் வந்து அந்தளவுக்கு டைட்டாக ஆகாது. அரசியல் மாற்றங்கள் வரும்போது கேஸ் லூஸ் ஆகும். இந்த மாதிரி பொலிட்டிக்கலி பேக்டு கேஸ்.
இல்ல சிபிஐ கிட்ட தானே இருக்கு.
அது யார் சிபிஐக்கு அமுச்சு விட்டது? யார் போய் யார் கொடுத்த ஐடியாவில் போய் மாட்டினது? ஆதவர்ஜுனா தான் பூரா பிரச்சனைக்கு காரணம். அதான் நீதி யாருக்கு ஆதரவாக வெல்லணும்?
நீதி வெல்லும்னு விஜயே சொல்றாருல, நம்புறாருல.
செத்தவங்களுக்கு ஆதரவாக வெல்லணும். செத்தவங்களுக்கு ஆதரவாக வேண்டாம் உங்களுக்கு இல்லை சிக்கல். லேட்டாக வந்தது ஏன் வந்தீங்க? அதுக்கு நீதிமன்றத்தில் இப்போது இதெல்லாம் வந்து இவர் இதெல்லாம் சொல்லுகிறாருன்னு போது கோர்ட்டில் போகும்போது கோர்ட்டில் கிராஸ் பண்ணுவாங்கல்ல. ஏன் இவர் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை போய் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அது வந்து நம்ம ஏற்றுக்கிறதுக்கு நம்ம மனசு இல்லாமல் இருக்கலாம். விஜய் ரசிகர்களுக்கு, நீங்களும் விஜய் ரசிகர் தான் நினைக்கிறேன் என்ன மாதிரியே. அதனால் நமக்கு அது வந்து கொஞ்சம் சங்கடமான ஒரு செய்தி தான், இல்லைன்னா சொல்ல. மாட்டினது உண்மை. இப்போ வந்து குத்துதே கொடைதானே வெளில சொல்ல முடியாது, சொல்கிறதும் கிடையாது. அதனால் ச
இல்ல அப்ப பாஜக கொடுக்கிற நெருக்கடிக்கு நெருக்கடினால விஜய் தானே நீங்க ஆதரிக்கணும்.
ம் யார்? நான். எதுக்கு நம்ம ஆரம்பிக்கணும்? அதான் நிறைய பேர் இருக்கிறாங்க.
பாஜக செய்வது சரியான்னு நீங்க கேட்கணும்.
பாஜக ஒரு ஒழுக்கமான கட்சி. பாஜக வந்து இந்த நாட்டையே தூய்மைப்படுத்துகிறது. பாஜக இல்லைன்னா நமக்கு மாற்றே கிடையாது. நான் என்னைக்குன்னா பேசியிருக்கேனா?
பாஜக அது என்ன பண்ணுமோ அதை கரெக்டாக பண்ணுது. கசாப்பு கடைக்காரங்கிட்ட போயிட்டு ஆடுக்கு வந்து பாவ மன்னிப்பு கேட்குறதோ இல்லை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னா இது நம்ம தொழில், நம்ம பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறான். நீங்கள் அதாவதுங்க, அதாவது நீங்கள் பாருங்கள், நான் வந்ததுலேருந்து நான் தெளிவாக தான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் தான் முரணாக பேசுகிறீங்க. அதாவது பிஜேபி நல்லா இருக்கணும், பிஜேபி நல்லா அரசியல் பண்ணணும் நீங்கள் கேட்குறீங்க.
பிஜேபி நல்ல அரசியல் பண்ணணும்னு நான் சொல்ல, பாஜக விஜய்க்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்களா?
அவங்க பண்ண போகிறதும் இல்லை.
அப்ப விஜய் பாவம், அப்ப விஜய் பாவம் இல்ல, விஜய்க்கு தானே நீங்க ஆதரவா பேசணும்.
அவங்க யாருக்கு கொடுக்காம விட்டாங்க. விஜய் பாவம்னா சரி, விஜய்க்கு ஆதரவாக பேசுறது ரைட்டு.
பாசிச பாஜகவை எதிர்த்து ஒருத்தர் பேசுறாரே, அவருக்கு ஆதரவால நீங்க நிக்கணும்.
ம் இல்லை இல்லை அது கரெக்டு. ஆதரவாக நிற்கிறோமா இல்லையன்றது அது அப்புறம். நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் மக்களுக்காக இவர் என்ன ஆதரவாக நின்னார்? சரி, இவருக்காச்சும் இவர் ஆதரவாக நிற்கிறாரா? இப்போ ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகலன்னு சொல்லிட்டு, ஜனநாயகன் படம் இது இதாகலன்னு சொல்லிட்டு ஃபெலிக்ஸ் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுறீங்க.
அவருக்காக தொண்டர்கள் பேசுவாங்க சார், அவரு பேசணும்னு ஏன் நினைக்கிறீங்க?
ஆனால் அவருக்கே அதை பற்றி அக்கறை இல்லை, அமைதியாக தான் இருக்காரு. பொங்கல் கொண்டாடி வந்திருக்கிறாரு.
அவருக்காக மத்தவங்க பேசுவாங்க.
டெல்லியில தான் பூரா கேஸும் இருக்குது. உங்களுக்கு உண்மையிலே உங்கள் கட்சி மீதோ தவெக மீதோ இல்லை ஜனநாயகன் படம் மேலே இருந்தா நீங்கள் எங்கே இருக்கணும்? இப்போ இருக்க வேண்டிய
அவர் என்ன பேசணும்னு தெளிவா ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பேசுவார் சார்.
ஏன் அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரம் இருந்தது கேப், அப்போ ஏன் யோசிக்கலையா? நீங்கள் இப்போ பஞ்சாயத்து எங்கே நடக்குது? எல்லாம் டெல்லியில தான் நடக்குது. சென்சார் போர்டு எங்கே இருக்குது? சுப்ரீம் கோர்ட் எங்கே இருக்குது? எல்லாம் டெல்லியில தான் இருக்குது. டெல்லியில் இவ்வளோ பஞ்சாயத்து இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது உங்களுக்கு மெட்ராஸில் என்ன வேலை? எதுக்கு மெட்ராஸ் வரணும்? இப்போ ஒரு தலைமை பண்புனா ஒரு ஊருக்கு போனால் அந்த ஊரில் இருக்கிற எல்லா வேலையும் பஞ்சாயத்து கிஞ்சாயத்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரணும். சரி, நீங்கள் அங்கேயே இருந்தால் மேபி கூட பிஜேபி யாருன்னா கம்மு விட்டு லாபி பண்ணுவாங்க. அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் உடனே வந்துட்டீங்களா காலைல? இதுதாங்க அனுபவன்றது. இது ஒன்று. இன்னொன்று, அதாவது பாஜக வந்து விஜய் சாருக்கு விட்டு கொடுக்கணும், நல்லா அரசியல் பண்ணணும், ரைட்டு. அப்புறம் விஜய் சார் வந்து பேசாமலே இருக்கணும், அவர் பேசாமலே ஒரு நல்ல அரசியல். இது என்ன விதமான புரிதல்? சரி, அப்போ நான் என்ன கேட்குறேன், பாஜக தவெக தான் ரெண்டு கட்சி இருக்குதா? மற்றதெல்லாம் தமிழகத்தில் கட்சியே இல்லையா? நம்ம தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளாக இல்லை முப்பது நாளாக என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? விஜய் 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 விஜய்.
அதான் பெரிய பிரச்சனையா பாக்குறாங்க சார் மக்கள்.
எப்படி நம்ம எல்லாம் என்ன நினைப்பாங்க, நான் ஏதோ வம்படியாக வந்து பொழுதுக்கும் இவரை பற்றியே பேசி பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைப்பாங்க. என்கிட்ட வந்து கேட்குற கேள்விக்கு தானே நான் பதில் சொல்ல முடியும். தூய்மை பணியாளர் பிரச்சனையோ இல்லை வேறு சில மக்கள் சார்ந்த பிரச்சனையோ நம்ம அதிகம் பேசுறது இல்லை. விஜய் பற்றி பேசுறதுனால விஜய் அவர்கள். அதனால தான் சொல்கிறேன், ஒரு ஒரு இணக்கமான ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் நடக்குது. ஜனநாயகம் படம் தள்ளி வந்தாலும் ரிலீஸ் ரிலீஸ் தான். கல்லா கட்ட போகிறது கல்லா கட்ட போகிறது தான். பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் தான் பணம் போட்டிருக்காங்க. ஒரு பத்து நாள் இல்லை ஒரு மாதம் தள்ளி போகிறதுனால ஒன்றும் குடி முழுகிறாரு. படம் லாஸ் ஆச்சுன்னா பெரிய சிக்கல், அது வேற. ஆனால் விஜய் சார் படம் நல்லா இருக்குன்றது என்னோட நம்பிக்கை.
ஆனா ஜனநாயகன் டீம் பிளான் பண்ணது நடக்கல.
நடக்கலை.
அது நடக்காம போனது யார் காரணம்?
சரி, நாங்கள் பிளான் பண்ணது கூட தான் நடக்கலை. என்டிஏ கூட்டணி வலுவாக வரணும்னு அதை யார் நாசம் பண்ணுது? எங்களுக்கு எப்பயுமே வர வேண்டிய எதிர்ப்பு ஓட்டுகளை க குறுக்கில் உள்ளே பூந்து கட்சி தொடங்கி யார் பண்ணது? இம்மா தோண்டு படத்துக்கே நீங்கள் இவ்வளோ ஸ்கெட்சு போடும்போது பெரிய பெருசாக படம் பிளான் பண்ணி நாங்கள் பண்ணுறோமே, அதுக்கெல்லாம் அப்போ நீங்கள் குறுக்கில் வந்து நாங்கள் பைக் ரேஸ் ஓட்டிட்டு போது சைக்கிளை குறுக்கா மறுக்கா ஓட்டின்னு போகிறீங்களே, அதெல்லாம் அவங்க யோசிப்பான்.
அப்ப மிரட்டி கூட்டணிக்கு வர வைக்கிறதுக்கான முயற்சி அது.
அன்பா கூட்டணிக்கு வரும் வைப்போம்.
அன்பாவா?
ஆமாம், மிரட்டினா கைது பண்ணி கூட்டின்னு வர்றது. இது அன்பா போயிட்டு தீபாவளிலாம் கொண்டா அரெஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க. நம்ம கூட நான் நான் என்னைக்குன்னா சொன்னேன்னா கைது பண்ணுவாங்க, அதெல்லாம் தம்ப்நெயிலுக்கு வச்சுக்கலாம், கிளிக் பைட்டுக்கு நம்ம வைக்கலாம். கைதாகிறாரா விஜய்? கைதெல்லாம் ஆக மாட்டார். அவரை வந்து நல்ல தம்பி தான், சொன்னால் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள ஒருத்தரை வச்சு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, வெளியில் வந்து அன்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி என்ன அர்த்தம்னா, அவன் அன்பா நான் சொன்னதை கேட்கல, அதனால இப்போ உள்ள ஐயோ அம்மா தப்பா தெரியும் அப்படின்னு அழுகுறாப்புல. இப்படிதான் நடக்கும் இல்லையா விசாரணை? இதே விசாரணை தான் இப்போ அங்கே நடக்குது. அன்பா சொன்னப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்கல, அன்பா சொன்னப்போ சிபு சோரன் அவர்களோட ஃபேமிலியிலேருந்து வந்து ஹேமந்த் சோரன் கேட்கல, அன்பா சொன்னப்போ சுவேந்து அதிகாரி முதல்ல கேட்கல, அப்புறம் அன்பை புரிஞ்சுக்கினார் சுவேந்து அதிகாரி. இன்னைக்கு உஜாலால ஊற வச்சு அப்படி ஒரு அக்மார்க் அரசியல்வாதியை நீங்கள் மொத்த வெஸ்ட் பெங்காலில் தேடினாலும் கிடைக்க மாட்டார். அவர் மேலே தான் இவங்க ஊழல் குற்றச்சாட்டு ஃபஸ்ட்டு பிஜேபி சொன்னாங்க. அதாவது பிஜேபி வந்து ஒரு நல்ல அரசியல் பண்ணுவாங்க, பண்ணணும்னு எதிர்பார்க்கறது எப்படி தப்போ அதே மாதிரி விஜய் சார் மக்கள் நலன் பேசுவார், மற்றவர்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுப்பாருன்னு நினைக்கிறதும் தப்புன்னு நான் நினைக்கிறேன் இந்த நேரத்தில்.
இல்ல பிரச்சனை அவருக்கு சார், மக்களுக்கு இல்ல. இப்ப
அவர் மக்களுக்கும் பேச மாட்டார், அவருக்கும் பேச மாட்டார். அவருக்காக மற்றவர்கள் தான். இப்போ தான் நிறைய பேர் புதுசாக வந்துட்டாங்கல்ல, ஜோதிமணி பேசுகிறாங்க, பிரவீன் சக்கரவர்த்தி பேசுகிறாங்க, அதுக்கப்புறமா இவர் பேசுகிறாரு, மாணிக்கம் தாக்கூர் பேசுகிறாரு, திருச்சி வேலுசாமி பேசுகிறாங்க.
மாணிக்கம் தாக்கூர் பேசுறாரு, திருச்சி வேலுசாமி பேசுறாரு.
அப்புறம் என்ன, இன்னும் இன்னும் நிறைய பேர் நிறைய நிறைய எதிர்பார்க்கிறார். அவர் பேசிக்கிட்டே இருங்க, அவர் பேச மாட்டார். அவர் அப்படியே மௌன குரு சாமிங்கன்னு அப்படியே அமைதியாக இருக்கும்.
இந்த கரூர் சம்பவம் நடந்தப்ப ஒரு மூணு நாள் கழிச்சு தான் வீடியோ வெளியிட்டார்.
ம்
அதே மாதிரி சிபிஐ ரைடுக்கு ஒரு மூணு நாள் ஆகும்ல
ஆ அஸ்கு புஸ்கு சிபிஐலலாம் வீடியோலாம் வராது, எங்கே விட்டுருவார் அவரு? ஏங்க சிபி நீங்கள் அவருக்கு ஆதரவாக பேசுறேன்னு சொல்லிட்டு அவரை மாட்டி விட பார்க்குறீங்க.
சார். எனக்கு இவ்வளவு நெருக்கடி கொடுக்குற ஒன்றிய அரசை எதிர்த்து அப்படின்னு பேச பேசணும்ல அவரு.
ம் எதுக்கு பத்தொன்பதாம் தேதி யார் மூஞ்சில போய் பார்க்கறது? நம்மள் உனக்கும் அது தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணும் சாருக்கு அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் சொல்லுவாங்க. பொங்கலுக்கு வீட்டுக்கு அமிச்சோம், நீங்கள் வந்து அன்னைக்கு ஏழு மணிக்கு டயர்டாக இருக்கணும்னு வச்சோம், பதினோரு மணி வரலாம் விசாரிச்சிருக்காங்க தெரியுமா? இவர் பொன்முடி ஐயா எப்படி இருப்பார், ஓசி பஸ்ஸு எப்படி கிண்டல் பண்ணுவார். அவரே விசாரணைக்கு போகும்போதெல்லாம் எப்படி டயர்டாக வந்திருக்காரு பார்த்துருக்கீங்களா? டி கே சிவகுமார் கால் இப்படி கிராஸாக போவோம் சிபிஐக்கெல்லாம் போயிட்டு வந்தா. ரொம்ப திடகாத்தமான அரசியல்வாதி விஜய் சார். அவரோட அரசியலுக்கு முன்னாடி ஆளுமைக்கு முன்னாடி
இல்ல இப்போ ரொம்ப இறுக்கமான முகத்துடன் தான் இருக்காருன்னு செய்திகள் வருது.
அது இருக்குங்க. இப்போ இப்போ உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன், தண்ணியில் மிதக்கிறது பிடிக்குது. ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஓகே குளு குளுன்னு இருக்கும். டிசம்பர் மாதத்தில் எட்டு மணி நேரம் நீங்கள் குளிச்சு தான் ஆகணும், குளிச்சுட்டு தான் மேலே வரணும். எட்டு மணி நேரம் குளிக்க சொன்னால் ஒருத்தர் ஸ்விம்மிங் பூலில் அழுவாம்பிளையா கஷ்டம் வருமா வராது?
வரும் வரும்.
அப்பா விசாரணைனாலும் அதே சேரில் உட்காந்து ரெஸ்ட் ரூம் போகலாம், ஒரு டீ குடிக்கலாம். அந்த பத்துக்கு பத்து ரூமோ இல்லை ஒரு ஒரு இருபதுக்கு இருபது ரூம் வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நேரம் சுற்றி சுற்றி பார்ப்பீங்க?
அதுவும் வந்து சரி சார் திருப்பி கொஸ்டின்ஸ்க்கு போகலாமா? சாருக்கு வந்து கொஸ்டின் ஆன்சரே பிடிக்காது அப்பத்துலேருந்தே. ஏன்னா அதனால தான் அவர் அதிகமான எக்ஸாம்ஸ்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் எதுனா எழுதினாரா? இல்லை. அப்போ அது மாதிரி இருக்கும்போது நீங்கள் திருப்பி திருப்பி கேள்வி கேட்குறது. அதெல்லாம் நாற்பத்தெட்டு கேள்வி ஏதோ மெயின் கேள்வி, அப்புறம் துணை கேள்விலாம் நிறைய கேள்வி, நூறு கேள்விக்கு மேலே. அம்மா பெரிய ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு நூறு கேள்வி கேட்பீங்க நீங்கள் ஒரு நடிகரை. அதுக்கு வந்து அவரும் பொறுமையாக பதில் சொல்லிட்டு ஹாப்பி தீபாவளி ஹாப்பி பொங்கல்லாம் சொல்லிட்டு வரணும். இது இது என்ன விதமான எதிர்பார்ப்பு இது? நல்லா அமைச்சிருக்காங்க. வீடியோலாம் போட மாட்டார். எதுக்கு போடணும் வீடியோ? இந்த மாதிரி சரி வீடியோவில் என்னன்னு போடுவார் அவர்?
சரி, இப்ப என்டிஏ கூட்டணி
போட்டால் வீடியோ நீங்கள் சொல்லுங்கள், என்ன போடுவார் அவர் வீடியோ?
இல்ல, jananayagan படம் வருதா இல்லையான்னு தெரியல.
வரலன்றுவாங்க. வராது சார். அரசியலில் பஞ்சு பேசுறது ஈஸி. அவங்க திருப்பி டிச்சு விட்டா தாங்கிக்க முடியுமான்றது பார்க்கணும். அவங்க வந்து பெரிய பெரிய ஆளை
அதை எதிர்த்து குரல் கொடுக்குது தானே சார் ஜனநாயகத்தோட கடமை.
அதெல்லாம் க கடமை. அது யாருன்னா பத்திரிக்கைக்காரன் இத்து போனவன் பேசிட்டு ஜெயிலுக்கு போவான். நான் எதுக்கு போனோம்? நான் ஜெயிலேருந்து வெளில வரதை பார்ப்பனா இல்லை ஜெயிலுக்கு போகிறத பார்ப்பனா? நீங்கள் யதார்த்தமாக பேசுங்களேன். அதெல்லாம் அவர்லாம் சரி, அவருக்கு வந்து சிந்தனை கூர்மையெல்லாம் பிரச்சனை. அரசியல் ரீதியாக தான் சிந்திக்கிற பிரச்சனை. தனக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது என்ன பண்ணணுன்றது ரொம்ப தெளிவாக யோசிப்பார், யோசிச்சுட்டு இருக்கார். அதனால தான் சொல்கிறேன், அவர் வீடியோலாம் போட மாட்டார், பாஜகவை விமர்சிக்க மாட்டார். சிபிஐயை வந்து சிபிஐ என்ன சிறப்பாக திரும்ப விசாரிச்சாங்க அப்படி கூட சொல்லலாம். நீதி வெல்லுன்னு கூட போட்டு அமைதியாக விட்டுருவார் திருப்பி. இப்போ நம்மளாம் பேசுகிறோம்ல எதுவுமே சொல்ல சொல்ல அப்படின்னு, இல்லை திருக்குறள்லேருந்து எதனா ஒரு நீதி சார்பாக ஒன்று எடுத்துட்டு உடனே பார்த்தீங்களா கருத்து சொல்லு, கருத்தே சொல்லாமல் கதறீங்களடா இந்த கருத்து.
ஆனா இப்ப கரூர் கரூர்ல மட்டும் சார், கரூர்ல மட்டும் ஏன் நடந்துச்சு, உண்மையெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களான்னு திமுக மேல அவ்வளவு விஷயங்களை பேசுறாரு.
ம் ஓ அப்போ உங்களுக்கு ஆசை திருச்சியிலேயும் நடந்திருக்கணும், திருவாரூர்லேயும் நடந்திருக்கணும், இப்படி ஒரு ஆசை. நான் அதை ஃபர்ஸ்ட்லேருந்தே சொன்னேன், இது ஒரு டைம் பாம், இது எப்போ வேணால் வெடிக்கும், மக்கள் இப்படி கூட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம் நம்ம.
நீங்க பண்றது பாசிசம், அவங்க பண்றது பாசிசம்னா நீங்க பண்றது என்ன பாயாசமான்னு கேட்டாரு.
ஆமாம்,
திமுக எதிர்த்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு, எதுவும் பேச மாட்டாருங்கிறீங்க.
அது அது ஸ்கிரிப்டில் இருக்கு. ஸ்கிரிப்டில் இருக்கிறத பேசுவார், ஸ்கிரிப்டில் இல்லாதது நீங்கள் பேசணும்னு எதிர்பார்க்குறீங்க, அது பேச மாட்டார். நீங்கள் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட், ஸ்கிரிப்டில் இருக்கிற கதை தானே பேச முடியும். Director stop camera rolling come back,
அந்த டைரக்டர் யாரு?
அது மக்களுக்கு தெரியும். நானும் sengottaiyan சார் மாதிரி சதி நடக்கிறது, யார் சதிகார மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். அதுங்க
பாவம் சார் மக்கள்.
மக்கள் பாவம் இல்லை. ஏன் மக்கள் பாவம்? நாங்கள் தான் ஓனரு. தேர்தல் வருது இல்லை, அப்போ மக்கள் பார்த்து யாருக்கு யார் நல்லது யார் கெட்டது யார் மக்கள் பிரச்சனை பேசுறது.
சரி, இப்ப என்டிஏ கூட்டணி பலமாகணும்னு பாஜக விரும்புதுன்னு வச்சுக்கோங்க, தவெக வர்றது அதிமுக விரும்புதா?
ம் ஒய் not, ஏன் விரும்ப மாட்டாங்க?
அப்ப sengottaiyan நிலைமை
அவரு அவ்வளோதான். அந்த ஒரு சில பேர் ஸ்குவாடில் இருப்பாங்க, ஆனால் ஆட விடும்.
என்ன சார்? ப பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலான்ற மாதிரி.
அது யோசிக்கணும், யார் யோசிக்காமல் போனது? sengottaiyan அவரோட ரோல் ஸ்கோப்லாம் கம்மியாயிடுங்க. மேலே பிரச்சனை பெருசாகும்போது மேலே இருக்கிறவங்களாம் உள்ள பிளேயராக இறங்கும்போது பக்கத்தில் ஒருத்தர் சொல்லுவார், கோச் நம்ம டீம் தோக்குற மாதிரி இது, சரி அந்த பஞ்சாபில் இருக்கிற அந்த நாலு பிளேயர் இறக்கி, அப்போ நம்ம பிளேயர் அவங்கள பெஞ்சில் உட்காரவை, இதுதான் நடக்கும். நீங்கள் கேட்டிங்களா செங்கோட்டையன் சாருக்கு என்ன ஆகணும்? மேபி கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் வேட்பாளர் தான், அங்கே வந்து அமித்ஷா நிற்க போகிறதில்ல, நிற்பார் கொள்வார், அதெல்லாம் ரைட்டு. பட் அவருக்கு வந்து பெரிய ரோல் இருக்காது. நாளைக்கு பிஜேபி எதனா ஒரு ரோல் எடுக்கிறாங்கன்னா விஜய் அவர்கள் வந்து அவங்க பேச்சு தான் கேட்பார். இங்கே இருக்கிற ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு அவங்க பேச்சை கேட்டு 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 தான் இந்த அளவுக்கு வந்து நிற்கிறாரு அவர். படத்தை கூட ரிலீஸ் பண்ண முடியாத அளவுக்கு எத்தனை வந்து விட்டீங்களாடா பாவீங்களா அப்படின்னு என்னைக்கா இருந்தாலும் மேபி கேட்டிருக்கலாம், இல்லை இனிமேல் கேட்கலாம். சார் ஒரே நேரத்தில் எல்லாரையும் எதிர்த்து அரசியல் பண்ணுறதெல்லாம் வந்து கதை எழுதலாம் சார், நடைமுறைக்கு அது சாத்தியமே கிடையாது.
சார், பாஜக அவர் எதிர்த்து பேசவே இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
ம்
அப்புறம் பாஜக ஏன் அவருக்கு நெருக்கடி கொடுக்குது?
நான் சொல்லலையே, ஃபேக்டை தான் நான் சொல்கிறேன். அவர் வெறும் பாசிச பாஜகன்னு அதோட நிறுத்திட்டாரு. நீங்கள் என்னோட பழைய காணொலிலாம் பா பாருங்க, பேங்க்கில் எப்படி கொள்ளடிக்கிறாங்க, பிஜேபி என்னென்ன கஷ்டம் கொடுக்குது, ஏன் மோடி இங்கே பாப்புலராக இல்லை, ராகுல் காந்திக்கு என்ன விதமான கட்டமைப்பு அமைச்சு இவங்க இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி பேசியிருப்பேன். பேசினால இந்த ராகுல் காந்தியோட அந்த கட்சி தானே இவ்வளோ இணக்கமாக இருக்குது. எதனா ஒன்று ஒரு நன்றி காங்கிரஸ் கட்சிக்கு. பொழுதுக்கும் தொண்டை தண்ணி வத்த அப்படி கத்துறாங்க, கூட்டணியே போனாலும் பரவாயில்ல ஜனநாயகன்றாங்க. உண்மையான ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறாங்களா இல்லை படம் ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்க. நன்றி தெரிவிக்க மாட்டுறாரு. சரி, மருத்துவர் ஐயா ராம்தாஸ் ஆஸ்பத்திரியில் இருந்தார், போய் போய் பார்த்துருக்கலாம்ல. விஜய் அடுத்து ஐயாவை போய் பார்த்துட்டாரு. அப்போ அரசியல் சிலபஸில் சுத்தமாக அண்ணா வந்து எழுதுகிற மாதிரியே இல்லை எக்ஸாமு. நம்மளே என்ன பண்ணுறோம், ஐயோ ஏதுனா எங்காலும் கோல்டு மெடலு
சார் படம் வருது சார், பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு.
பாட்டு தானே அது, ஆ பாட்டு பாட்டாக போயிடும் அவ்வளோதான். பிளாஸ்ட் இப்போ பூத்தில் போயிட்டு ஊர்லெல்லாம் ஒரு சில ஊர்லலாம் வந்து என்னப்பா சும்மா வெள்ளைன்னு சொல்லியமா சும்மா வந்திருக்கிற, அப்புறம் என்ன ஆச்சுன்னா பாச்சை ஊருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அங்கே போயிட்டு பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டுன்னா என்ன பண்ணுவாங்க, ஓ அப்படியா ரொம்ப சந்தோஷம் நல்லா ரொம்ப ஓட்டு போடும்போது பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டுன்னு விட்டு போயிடுவாங்க. நான் என்ன கேட்குறேன், அரசியல்வாதிகள்லாம் சந்தோஷமாவா காசு கொடுக்குறாங்க, சந்தோஷமாவா செலவு பண்ணுறாங்க? தோத்துருவோன்னு பயத்தில் தானே பண்ணுறீங்க.
அந்த அரசியல்வாதிகள்
அந்த பயம் விஜய் சாருக்கும் இருக்கணுன்றதான் என்னோட பதிவு.
அந்த அரசியல்வாதியெல்லாம் எதிர்த்து தானே பேசுறாரு விஜய்.
அரசியல்வாதி எதிர்த்து பேசலாம், அது அரசியல்வாதி அதான் பத்தொம்போதாம் தேதி டைம் கொடுத்துக்கிறாங்கல்ல திருப்பி வர சொல்லி. இனிமேல்ட்டு அவர் நேரம் அவரது கிடையாது, அவ்வை சண்முகி மாதிரி ஆகிடும் வாழ்க்கை. போக போக காலைல என்ன பண்ணுறாரு, நைட்டு என்ன பண்ணுறாரு ஒன்றுமே தெரியாது, அமைதியாக தானே இருந்தேன் அப்படியே. அப்புறம் அந்த இந்த படத்தில் யாருன்னா இருக்கீங்களா யாருன்னா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஆகிடும். அந்த இந்த புதுப்பேட்டை படம் ஒரு வாட்டி ரெண்டு மூணு வாட்டி போட்டு
கடைசி வரைக்கும் பாஜக பண்ற ஒரு நெருக்கடியை, கொடுக்குற நெருக்கடியை கண்டிக்கவே மாட்டீங்க.
பாஜக வந்து நெருக்கடி பண்ணலை, தகுடு தத்துவம் பண்ணலை, ரிசார்ட் அரசியல் பண்ணல, மலிவான அரசியல் பண்ணலன்னா அது பாஜகவே இல்லை.
அதை நீங்க கண்டிக்கணும்ல.
நான் எதுக்கு கண்டிக்கணும்? அரசியல்வாதிகளே நட்பு பாராட்டுறீங்க, கருப்பு பலூன் விட மாட்டேன்றீங்க, வந்தால் வந்து இப்போ இப்போ வந்து எதுவுமே பேச மாட்டேன்றீங்க, மோடி வந்தால் அவரை கூப்பிட்டு செஸ்ஸுக்கு கூப்பிடுறீங்க, எல்லாம் கூப்பிடுறீங்க. இபிஎஸும் எதிர்க்க மாட்டுறாரு, ஸ்டாலின் ஐயாவும் எதிர்க்க மாட்டேன்றாரு, விஜய் ஐயாவும்.
இல்ல, அவரு டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்லிட்டாரு ஸ்டாலின்.
டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டாரு.
சரி, அப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது அப்போ கண்ட்ரோல் இருந்துச்சா? அப்போ வண்டி எதிர்த்தீங்கல்ல. சரி, ஏன் காங்கிரஸ் கட்சியில் என்ன இப்போ பெருசாக போராட்டம் பண்ணிட்டாங்க? அப்போ நான் வண்டி பைத்தியக்காரன் வண்டி நான் பேசுகிறேன், நான் தொடர்ந்து பேசுவேன். நீங்கள் நல்லதனமாக பாஜக சரி பாஜ ஃபெலிக்ஸ் அவர்களை பாஜக பண்ணுறது கண்டனத்துக்குரியதா, அவ்வளோதான். இந்த கண்டனன்ற வார்த்தை இருக்கு பாருங்க.
இல்ல அது விஜய்க்கு ஆதரவா போயிடுமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க பிஜேபி ஒரு கணக்கு போடும்.
இந்த நேரத்துல எதுக்கு பாஜகவையும் பேசிக்கிட்டு விஜயும் பேசி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம்.
இப்போ திடீர்னு ஒருவேளை பிஜே இல்லை இப்போ திடீர்னு விஜய் வந்து எனக்கு வந்து சிஎம் ஆகணும், சரிப்பா இதை நீ ஃபஸ்ட்டு பர்சனலாக சொல்லியிருக்கலாமே, அவ்வளோதானே. சரி, பிஜேபி விஜய் கூட கூட்டணி அந்த மாதிரி எதனா அரித்மெட்டிக் வருது, இது இது கூட்டினா ஜெயிக்கிற மாதிரி இருக்குன்னா அதை கூட அவங்க பிளான் பண்ணுவாங்க. என்ன வேணால் செய்வாங்க பிஜேபி, புரியுதுங்களா? பிஜேபியை பொறுத்தவரைலாம் எல்லாத்துக்கும் தயாரான ஒரு கட்சி. ஆ
அப்ப விஜய் ஒரு பொம்மை மாதிரி பயன்படுத்த நினைக்கிறாங்களா?
இல்லை, பொம்மையாக பயன்படுத்தலாம் மாத்தாங்க, அது ரோல் ஒன்று கொடுப்பாங்க. பொம்மையாக்கி வச்சா அது இதாகாதுல்ல, ஒரு ரோல் கொடுப்பாங்க, ஸ்கிரிப்ட் கொடுப்பாங்க. அந்த ஸ்கிரிப்ட் பிரகாரம் அவர் அவர் பண்ணணும். இனிமேல்லாம் சொந்தமாக சுயமாலாம் எதுவும் பண்ண முடியாது. ஒரு ஒரு விஷயத்தில் ஃப்ரீயாக பேசலாம் டைலாகு. திமுக எதிர்ப்பில் என்ன வேணால் பேசிக்க, பிரச்சனையே இல்லை.
தீய சக்தி திமுகன்னு ஃப்ரீயா சொல்லலாம்.
திமுக திமுக தீய சக்தி ஒரு ஒரு ஆயிரம் வார்த்தை சேர்த்துக்கோங்க, இல்லை ரெண்டாயிரம் வார்த்தை கவிதையாக எழுதி பாடுங்க, அன்போடு மக்களுக்கு திமுக தீய சக்தி, அதெல்லாம் அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் மற்ற விஷயங்கள் பாஜக பற்றி பேசுகிறதோ இல்லை அதிமுகவோட வாக்கு வங்கி சரியறது கூட பேசிக்கலாம். நான் தான் அடுத்த எம்ஜிஆர், நான் தான் அம்மையார் ஜெயலலிதா மாதிரி நான் தான் இது பண்ண போகிறேன் அப்படின்லாம் கூட பண்ணலாம்.
அதிமுக என்டிஏ கூட்டணியில இருக்கு.
அதை பற்றி அவங்க don't care. அவங்கவங்களுக்கு அவங்கவுங்க அரசியல், அவங்கவுங்களுக்கு தேவை. என்ன நம்ம திருப்பி திருப்பி இவங்கெல்லாம் மக்களுக்கு உண்டான அரசியல் பண்ணுறாங்கன்னு நான் நம்பல. இந்த பொங்கலுக்கு எதனா செய்தி சொல்லணும் இல்லையா மக்களுக்கு, இவங்க என்னென்ன அரசியல் பண்ணுறாங்கன்றது பூரா சொல்லிடணும். எல்லாம் அவங்கவுங்க சந்தர்ப்பவாத அரசியல். இப்போ ஐயா இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் மருத்துவர் ஐயா அம்ப ராமதாஸ் அரசியல் பண்ணுறாங்களா, அதில் எதனா ஒரு இன்ச்சு ஒரு சென்டிமீட்டர் மக்கள் நலன் இருக்கா? அதில் முழு குடும்ப சண்டை, வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டிய சண்டையை ரோட்டுக்கு எடுத்து வந்து விட்டு பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு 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 இரு ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு பிரம்மாண்ட கட்சியை இந்த நிலைமைக்கு ஆளாக.
இப்போ வந்துட்டான், அவங்க என்டிஏ கூட்டணியில வந்துட்டாங்கல்ல.
காலைல சொல்லியிருக்காரு, முந்தா நேற்று ஸ்டாலின் நல்லா பண்ணுறாருன்னு சொன்னார். அப்புறம் நேற்று கேட்டப்போ பாஸ் கொடுத்தாரு, இன்னைக்கு காலைல என்டிஏன்றாரு, நாளைக்கு என்னவோ தெரியலையே. கையெழுத்தாயி பிகில் ஊதுனதுக்கப்புறம் தான் மேட்ச் ஸ்டார்ட்ஸ். அது வரையிலும் யார் எங்கே போவாங்க, எங்கே தாவுவாங்க, தாவிக்கிட்டே இருப்பாங்களா, இல்லை அமைதியாக போவாங்களா, பஸ்ஸில் ஏறுவாங்களா, இல்லை பஸ்ஸை விட்டுருவாங்களா, இல்லை சொந்தமாக பஸ்ஸை தயார் பண்ணி போவாங்களா? இது அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை. இவ்வளோ சீக்கிரம் ஆருடம் சொல்லி நான் வந்து நட்டாத்தில் நிற்க நான் தயாராகல. அந்த அந்த கூட்டணின்னு அவங்க சொல்லிட்டேன். இப்போ அன்புமணி ராமதாஸ் ஓகே ரைட் போனாங்க, பத்திரிகையாளர் சந்திச்சாங்க, முடிஞ்சிச்சு. அது இது இப்போ இன்றைக்கி கூட ஜான் பாண்டியன் சொல்லியிருக்காரு, இல்லை நான் என்டிஏ கூட்டணி தான் இருக்கேன் சொல்லுவாங்க. அதெல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.